Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் பதினேழாம் தேதி, நாளை டிசம்பர் பதினெட்டாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது இரவு நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு ஏற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. தொண்ணூறு புள்ளி முப்பத்தி நாலு பைசா அந்த ரேஞ்சில் தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் ஒரு தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால தங்கம் விலை நாளைக்கு இதே பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்துட்டு சர்வதேச அளவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கி நமக்கு ஒரே நாள்லேயே ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. ஸோ அந்த ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ஸ்டேட்டஸில் இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து சர்வதேச அளவில் இப்போவும் வந்து இருக்குது. நமக்கு இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் வந்து ஒரு அறுபத்தஞ்சு பைசா கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை நாளைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து நான்கு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை இதே விலையில் இருக்கலாம், பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லைனா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள இருக்கலாம். வெள்ளியோட விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you.